வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களின் நாள் ஒரு நற்சிந்தனை, ஏப்ரல் 24. தலைப்பு: தொண்டாற்ற முனைந்து நில்லுங்கள். நாம் நமது வாழ்வை சிக்கல் இல்லாமலும் இனிமையாக அமைத்து கொள்ள வேண்டுமானால் உடலை நலமுடன் வைத்து கொள்ளவும் மனதை தெளிவாக வைத்து கொள்ளவும் வேண்டும். மனக்களங்கங்கள் அனைத்தும் தன்முனைப்பில் இருந்துதான் உண்டாகின்றன. பேரியக்க மண்டல விரிவாக அமைந்து இயங்கும் அருட்பேராற்றலால் ஒவ்வொரு தோற்றமும் வளர்ச்சியும் நீடிப்பும் முடிவும் நடைபெறுகின்றன. மனிதனும் அவ்வாறே. பெற்றவர்கள், சமுதாயத்தின் எண்ணிறைந்த மக்கள் ஆகியோருடைய உழைப்பால் விளைந்த பொருட்களை கொண்டே ஒருவன் வளர்கிறான், வாழ்கிறான். கல்வி, தொழில், செல்வாக்கு இவற்றை சமுதாயம் அளிக்கின்றது. எனவே தனி மனிதன் எதை கொண்டு தன்முனைப்பு கொள்வது? இவ்வுண்மையினை உணர்வதோடு மறவாமல் நினைவு கொள்வதால் தன்முனைப்பு என்ற மயக்க நிலையில் சிக்காமல் மனிதன் தன்னை காத்து கொள்ள முடியும். தன்முனைப்பு திரை நீங்கினால் அருகுணங்களும் பொறாமை, கடும் சொல், பகைமை இவையும் எழ இடமில்லை. இந்த மனோநிலையில்தான் மனிதனின் மனம் தூய்மையாக இருக்க முடியும். இத்தகைய உண்மை விளக்கம் பெறவும் அந்த விளக்கத்தின் ஒளியில் வாழ்வை சீரமைத்து கொண்டு உடல் நலத்துடனும் பொருள் வளத்துடனும் சிறப்பாக வாழவும் வழி செய்வது குண்டலினி யோக முறை. இந்த பெருமை வாய்ந்த யோகத்தின் 4 கூறுகளாகிய தவம், தற்சோதனை, குணச்சீரமைப்பு, அறிவின் முழுமை பேறு இவற்றை செம்மையாக பயின்று சிறப்பாக வாழும் நீங்கள் எல்லோரும் இந்த செந்நெறியின் பெருமையை உங்கள் அறவாழ்வின் மூலம் உலகுக்கு உணர்த்துங்கள். எல்லா வளமும் ஓங்கிய உலகுக்கு உள்ள ஒரு குறைபாடு ஆன்மீக விளக்கமின்மை. இதனை முழுமை செய்து மனித குலத்துக்கு தொண்டாற்ற நீங்கள் ஒவ்வொருவரும் முனைந்து நில்லுங்கள். அருள் தந்தை அவர்கள். வாழ்க வளமுடன்.